இன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுடைய விளைபொருட்கள், அவர்கள் பயிர் செய்த பயிரிலிருந்து விளைவித்த பொருட்களை நிலத்திலிருந்து அறுவடை செய்து விளைபொருட்களை கொண்டு வந்து வார சந்தை மற்றும் தினசரி சந்தையில் விற்பதற்காக வரக்கூடிய விவசாயிகளுடைய பொருட்களை விற்கும் போது தமிழ்நாடு முழுவதும் உள்ள பேரூராட்சி, சிற்றூராட்சி, ஊராட்சி, மாநகராட்சி, நகராட்சி இந்த பகுதியிலே உள்ள வார சந்தைகளை பொறுத்த அளவிற்கு இன்றைக்கு நகராட்சி நிர்வாகத்துறையும் ஊராட்சித்துறையும் பேரூராட்சித்துறையும் இன்றைக்கு பல்வேறு மோசடிகளை செய்து விவசாயிகளிடமிருந்து பல அதிகப்படியான முறைகேடான முறையில் இன்றைக்கு சுங்க கட்டணம் என்ற பெயரில் வசூலிக்கிறார்கள். அந்த சுங்க கட்டணத்தை வசூலிப்பதை ரத்து செய்ய கோரி இன்றைக்கு பல நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பேரூராட்சியின் முன்பு.